வணக்கம் குழந்தைகளா, இது இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 20, பயணம்தான். இந்த பாடம் எதை பத்தினதுன்னா, சிட்டின்ற ஒரு பையன் குளிக்க போறான். வழலை கட்டி, அதாவது சோப்பு கட்டியை தேய்க்கும் போது குமிழிகள் வருது, சோப்பு குமிழிகள் வருது. அது சிட்டிக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுது. அதை பத்தின கதை தான் இது. இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 20, பயணம். குட்டி பையன் சிட்டி குளிக்கப் போனான். குழாயை திறந்தான். தண்ணீர் குபுகுபுவென வந்தது. குளிக்கப் போறேன், நான் குளிக்கப் போறேன், அழுக்கு போக நல்லா குளிக்கப் போறேன் என பாட்டு பாடியபடி வழலை கட்டியை குழைத்தான். வழலை கட்டினா சோப்போட தமிழ் பெயர் தான் வழலை கட்டி. சோப்புக்கு தமிழ்ல என்ன வரும்? வழலை கட்டி. குமிழி வந்தேன், வண்ண குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன். சோப்பு கட்டியை தேய்ச்ச உடனே சிட்டியோட கைகளில் நுரை வந்தது. நுரைக்கு பேரு தான் குமிழி. குமிழி எப்பவுமே நல்ல வண்ண வண்ணமா தெரியும். அது ரிஃப்ளெக்ஷன்றதுனால, எதிர்படுறதுனால, எதிரொலிக்கிறதுனால நல்ல வண்ணங்களோட இருக்கும். அந்த குமிழி நம்ம சிட்டிக்கு ஒரு பாட்டு பாடுது. சிட்டியின் கையில் இருந்து பாட்டு சத்தம் கேட்டது. திடுக்கிட்டு தன் கையை பார்த்தான். கை கால்கள் முளைத்த வண்ண குமிழி ஒன்று அவன் கையில் இருந்தது. திடீர்னு ஒரு பாட்டு சத்தம் கேட்டவுடனே சிட்டி கைகளை பார்க்கறான். கைகளை பார்த்தா அந்த நுரையிலிருந்து வர பபிள்ஸ் வந்து கை கால்லாம் முளைச்ச மாதிரி அவன்கிட்ட அவனை பார்த்து பாடிக்கிட்டு இருக்கு. சிட்டியை பார்த்து குதூகலமாக சிரித்தது. அதனை தொட்டு பார்க்க ஆர்வத்துடன் விரலை நீட்டினான். ஆ, நீ தொட்டால் நான் உடைந்து விடுவேன் என்றது குமிழி. சிட்டி சிரித்தபடி தலையை ஆட்டினான். நம்ம சிட்டி கையில இருந்து ஒரு குமிழி வந்து கை கால்கள்லாம் முளைச்ச மாதிரி ஒரு பாடல் பாடுது. அதை பார்த்த சிட்டி வந்து ஆச்சரியத்துல அந்த குமிழியை வந்து தொட போனா. ஆனா அந்த குமிழி சொல்லுது, நம்ம எப்பவுமே நம்ம பபிள்ஸ் மேல கை வச்சா அது பபிள்ஸ் உடஞ்சிடும்ல, அதுதான் அந்த குமிழி சொல்லுது, இல்ல சிட்டி, நீ என் மேல கையை வச்சனா நான் உடஞ்சிடுவேன்னு சொல்லுது. மெல்ல தன் முகத்தை தேய்த்தான் குமிழி. சிட்டியின் நெற்றியில் நடந்தபடி, நடந்து வந்தேன், நான் நடந்து வந்தேன், சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தேன் என்று பாடியது. அவன் என்ன பண்ணா, அந்த நுரையை எடுத்துட்டு அந்த குமிழியை எடுத்துட்டு போய் நெத்தியில தேய்ச்சாரு. தேய்ச்ச உடனே அந்த குமிழி பொம்மை இருக்குல்ல, அந்த குமிழி கை கால்கள்லாம் முளைச்சி ஒரு குமிழி பாடல் பாடுதுல்ல, அந்த குமிழி வந்து அவனோட நெத்தி வழியா நடந்து போகுது. அது நடக்கும்போது என்ன பாடுதுன்னா, நடந்து வந்தேன், நான் நடந்து வந்தேன், சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தேன் என்று பாடியது.
பாடலை கேட்டு புன்னகித்தான் சிட்டி. மீண்டும் தேய்க்க தொடங்கினான். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சிட்டியின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன், நடந்து வந்தேன் நடந்து வந்தேன்ற பாடலை கேட்டோன்னே சிட்டிக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் முகத்தை தேய்க்க ஆரம்பிச்ச உடனே அந்த குமிழி பாடுது, சறுக்கி வந்தேன் சறுக்கி வந்தேன், நான் சிட்டியின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன் என்று அப்படின்னு பாடுது. சிட்டி அதன் குறும்பை கண்டு மகிழ்ந்தான். தன் காதுகளை தேய்க்க தொடங்கினான். குமிழி காதுகளில் வளைந்தபடி, வளைந்து வந்தேன் நான் வளைந்து வந்தேன், சிட்டியின் காதுகளில் வளைந்து வந்தேன் என்று பாடியது. இப்ப நெத்தி தேய்ச்சாச்சு, முகத்தை தேய்ச்சாச்சு, அது அடுத்து வந்து சிட்டி காதுகள்ல அந்த நுரைய தேய்க்க போறான். அப்ப அந்த குமிழி பொம்மை வந்து காதுகள் மேல ஏறி உக்காந்துக்கிட்டு அழகா பாடுது. நான் வளைஞ்சு வந்தேன் வளைஞ்சு வந்தேன், சிட்டியோட காதுகள்ல இருந்து வளைந்து வந்தேன்னு பாடுது. ஏய் காதுகளில் இவ்வளவு சத்தமாய் பாடாதே, செல்லமாக அதட்டினான் சிட்டி. ஓ சரி நண்பனே, புன்னகையுடன் தலையாட்டியது குமிழி. சிட்டி காது கிட்ட பாடினதும் ரொம்ப சத்தமா கேட்டுச்சு. நம்ம சிட்டி வந்து மெதுவா சொன்னா, காது பக்கத்துல இருந்து நிறைய சத்தம் போட்டு பாடாதேன்னா அந்த குமிழியும் சரி நண்பனே, நான் வந்து அந்த மாதிரி பாட மாட்டேன்னு சொல்லுச்சு. தன் தோள்களில் தேய்த்தான் சிட்டி. குமிழி சரசரவென்று வழுக்கியபடி, வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன் என்று பாடியது. உடனே சோப்பு வந்து நெத்தியில தேய்ச்சாச்சு, முகத்துல தேய்ச்சாச்சு, காதுகள்ல தேய்ச்சாச்சு, இப்போ தோள்கள்ல தேய்க்கிறான் சிட்டி. உடனே அந்த குமிழி என்ன பாடுதுன்னா, வழுக்கி வந்தேன் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோளில் வழுக்கி வந்தேன்னு பாடுது. இந்த பாடலை கேட்டவுடனே சிட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். கலகலன்னு சிட்டி சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்து பாருங்க. உருண்டு வந்தேன் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றில் மேல் உருண்டு வந்தேன் என்று பாடியது. ஓரக்கண்ணால் பார்த்தபடி தன் கால்களை தேய்த்தான் சிட்டி. அவன் குட்டி கால்களில் குடுகுடுவென ஓடி வந்த குமிழி. இப்போ ஷோல்டர் தேய்ச்சாச்சு, அப்புறம் வயிற்றுல தேய்க்கிறான். வயிற்றுல தேய்ச்ச உடனே அந்த குமிழி என்ன பாடுது? உருண்டு வந்தேன் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன்னு பாடுது. அதுக்கப்புறம் காலில் தேய்க்கிறான் சிட்டி. காலில் தேய்ச்ச உடனே அந்த குமிழி என்ன பாடுதுன்னா, ஓடி வந்தேன் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன், ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன் என பாடியது. தேய்த்து முடித்ததும் தண்ணீரை தன் மீது ஊற்றினான் சிட்டி. அப்போது குமிழி, பயணம் வந்தேன் பயணம் வந்தேன் பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன், சிட்டியின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன் என்று பாடியபடியே சிட்டிக்கு கையசைத்தது. நாளையும் நீ வரவேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு கையசைத்தான் சிட்டி.
ஒரு சின்ன குழந்தை குளிக்கிறத பற்றின பாடம் தான் இது. முதல்ல அந்த குழந்தை சோப்பு கட்டி எடுத்துட்டு குளிக்க போகிறான். அவன் பேர் சிட்டி. சோப்பு கட்டியை எடுத்து அவன் வந்து குளிக்க போகிறான். அப்போ சிட்டி பாடுறான், குளிக்க போறேன் குளிக்க போறேன், நான் அழுக்கு போக நல்லா குளிக்க போறேன்னு பாடுறான். அடுத்து பாருங்க, அவன் வழலை கட்டி, அதாவது சோப்பு கட்டி எடுத்து தண்ணீரோட சேர்த்து தேய்க்கும் போது நுரைகள் வருது. அந்த நுரைகள்ல இருந்து ஒரு குமிழி மட்டும் கை கால் முளைச்சி ஒரு குட்டி பொம்மை மாதிரி வந்து பாட்டு பாடுது. குமிழி வந்தேன் வண்ண குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன். சிட்டி என்ன பண்றான், என்னடா பாட்டு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி தன்னோட கைகளை பார்க்கறான். கைகளை பார்த்தீங்கன்னா அங்க ஒரு குமிழி பொம்மை வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் சிட்டிக்கு சந்தோஷம் ஆயிடுது. அப்படியே அந்த சந்தோஷத்தோட நெத்தியில தேய்க்கிறான். அப்ப அந்த குமிழி பாடுது, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன், சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தேன். அப்படியே முகம் ஃபுல்லா தேய்க்கும் போது சிட்டியோட மூக்கு வழியா அந்த குமிழி சறுக்கிட்டு வந்து பாடுது, சறுக்கி வந்தேன் சறுக்கி வந்தேன், நான் சிட்டியின் மூக்கில் சறுக்கி வந்தேன். அப்புறம் காதுகள்ல ஏறி நின்று வளைந்து வந்தேன் வளைந்து வந்தேன், சிட்டியின் காதுகளில் வளைந்து வந்தேன். அடுத்து தோள்கள்ல தேய்க்கிறான், வழுக்கி வந்தேன் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன்னு பாடுது. வயிற்றுல தேய்க்கிறான், உருண்டு வந்தேன் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றில் உருண்டு வந்தேன். அடுத்து கால்கள்ல தேய்க்கிறான், ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன். எல்லாம் பாடலும் பாடி முடிச்சு அது அவன் மேல தண்ணி ஊத்துன உடனேவே கொட்டுன உடனேவே அது கீழே இறங்கி அந்த குமிழி கீழே வந்துருச்சு. நம்ம சிட்டி சொல்றான், இன்னைக்கு நான் குளிச்சு முடிச்சுட்டேன், நாளைக்கும் நீ வந்து என் உடம்ப சுத்தப்படுத்தணும் சரியான்னு சொல்லி சந்தோஷமா ரெண்டு பேரும் கையசைச்சுக்கிறாங்க. இது ஒரு கற்பனை பாடல். இங்கே பாருங்க, படித்து பழகுக. வழுக்கி வந்தேன், வளைந்து வந்தேன், உருண்டு வந்தேன், சறுக்கி வந்தேன், ஓடி வந்தேன், நடந்து வந்தேன். எழுதி பழகுக. வண்ண குமிழி, வா இன்ன இக்குமிழி, வண்ண குமிழி. வழலை கட்டி, வ ழ லை இ க இட்டி, வழலை கட்டி. குட்டி பையன், கு இட்டி இப்பை யா இன், குட்டி பையன். பாட்டுச் சத்தம், பா இட்டு இ சா இ தா இம், பாட்டுச் சத்தம். பயணம், ப ய ந இம், பயணம். நம்ம புத்தக பயிற்சியை பார்ப்போம்.
புத்தக பயிற்சியில் இப்போ பொறுத்துக தான் பார்க்க போகிறோம். மூக்கில் சறுக்கி வந்தது, காதில் வளைந்து வந்தது, தோளில் வழுக்கி வந்தது, காலில் ஓடி வந்தது. அந்த குமிழி எப்படியெல்லாம் வந்ததுன்னு கேட்குறாங்க. நான் உங்களுக்கு பக்கவாட்டில் எண்களும் கொடுத்துருக்கேன், கீழே விடையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை ஸ்கேல் பென்சில் வச்சு சரியான பொருத்தத்தை கோடுகள் மூலியமாக இணைச்சிக்கோங்க. புத்தக பயிற்சி எழுதுகிறவங்க தெளிவாக பார்த்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, வாய்மொழியாக விடை கூறுக. வண்ண குமிழி எவ்வாறெல்லாம் பயணம் செய்தது? இது வாய்மொழியாக விடை கூறுவது, அதனால கூர்மையாக கேளுங்க. விடை: வண்ண குமிழி சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தது. வண்ணக்குமிழி சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தது. மூக்கின் மேல் சறுக்கி வந்தது. காதுகளில் வளைந்து வந்தது. தோளில் வழுக்கி வந்தது. வயிற்றின் மேல் உருண்டு வந்தது. காலில் ஓடி வந்தது. நான் இன்னொரு முறை சொல்றேன். வண்ணக்குமிழி சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தது. வண்ணக்குமிழி சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தது. மூக்கின் மேல் சறுக்கி வந்தது. காதுகளில் வளைந்து வந்தது. தோளில் வழுக்கி வந்தது. வயிற்றில் மேல் உருண்டு வந்தது. காலில் ஓடி வந்தது. அடுத்து பாருங்க, விடை எழுதுக. வண்ணக்குமிழி எங்கெங்கே பயணம் செய்தது? வண்ணக்குமிழி சிட்டியின் தலை முதல் கால் வரை பயணம் செய்தது. விடை: வண்ணக்குமிழி சிட்டியின் தலை முதல் கால் வரை பயணம் செய்தது. அடுத்து பாருங்க, குமிழி சிட்டியின் முதுகில் இருக்கிறது. என்ன பாடியிருக்கும் எழுதுக. இப்போ வளைந்து வந்தது, ஓடி வந்தது, வழுக்கி வந்தது, சறுக்கி வந்ததுன்ற வார்த்தையெல்லாம் வந்தாச்சு. அதில் ஒரே ஒரு வார்த்தை தான் மிஸ்ஸிங். அது என்னன்னா நகர்ந்து வந்தது. நகர்ந்து வந்தேன், நான் நகர்ந்து வந்தேன், சிட்டியின் முதுகில் நகர்ந்து வந்தேன். தெளிவாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு எழுத்தை நீக்கினால் உடல் உறுப்பு கிடைக்கும், கண்டுபிடித்து எழுதுக. தவளை, தவளையில் இருக்க வாவை எடுத்துட்டோம்னா தலை. கவன், கவனில் இருக்க வாவை எடுத்துட்டோம்னா கண். பகல்ல இருக்க காவை எடுத்துட்டோம்னா பல். புகையில இருக்க பூ எடுத்துட்டோம்னா கை. நகரம்ல இருக்க நா எடுத்துட்டோம்னா கரம். காவல்ல இருக்க வா எடுத்துட்டோம்னா கால். உங்களுக்காக அந்த எடுக்க வேண்டிய எழுத்தையும் கலர் மாற்றி கொடுத்துருக்கேன், நீங்கள் தெளிவாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோட அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.